அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்களாங்க? இன்றைக்கி டே வந்து வாட்சியில் ஆரம்பித்து அதே வாட்சியில் தாங்க இன்றைக்கி டே வந்து முடிக்க போகிறோம். இப்போ கரெக்டாக மணி பதினொன்று நாற்பது ஆச்சுங்க. வேலைக்கெலாம் போயிட்டு வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு ஒரு லாங் வீடியோ எடிட்டிங் இருந்துச்சுங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஒரு மணிக்கு படுத்தேங்க. ஒரு மூன்றரை மணி போல் எந்திரிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு காலையில் ஒரு நாலு மணிக்கு ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு எல்லோரும் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்பும் போது கரெக்டாக மணி ஒரு அஞ்சரைங்க. நிலா சூப்பராக ஆரம்பிச்சிச்சு. இன்றைக்கியோட நம்மளோட விலாக் வந்து நிலாலேருந்து சூரியன்லேருந்து இரவு வரைக்கும் சந்திரன் வரைக்கும் நம்ம வீடியோ இன்றைக்கி இருக்க போதுங்க. வாங்க ஃபுல் ஆல் ரவுண்டு அடிச்சுட்டு வந்துடலாம். எங்கடா காலையிலேயே வீட்டெல்லாம் பூட்டிட்டு தடாபுடான்னு கிளம்பிட்டோன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, ஈரோடு தாங்க போகிறேன். நைட்டி எடுக்கலாம் அப்படின்ட்டுங்க. எனக்கு வீட்டு யூஸ்க்கு வந்து நைட்டி சுத்தமாகவே இல்லைங்க. போகிறதுக்கு முன்னாடி வாட்ஸ்அப்பில் வந்து ஸ்டேட்டஸாக வச்சுருந்தேங்க. ஒரு ரெண்டு மூணு பேர் நைட்டி கேட்டிருக்காங்கங்க. சரி நமக்கும் எடுத்துகிட்டு அப்படியே சேல்ஸுக்கும் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்ட்டுங்க. இதுக்காம்மா ஈரோடு போகிறீங்க நிறைய பேர் கேட்டீங்க. ஆமாங்க, இப்போ இங்கே எடுத்தால் எனக்கு கொஞ்சம் காசு அதிகமாக தெரியுங்க. இதே ஈரோடு போயிட்டோம்னா எனக்கு கொஞ்சம் ரேட்டு பரவாயில்லாமல் இருக்குங்க. தயாரிக்கிற இடத்துக்கே ஈரோடு நைட்டி வாங்க போயிடுவேங்க. அப்படியே போயிட்டு அங்கே இன்ஸ்கர்ட்டு போகிறதுக்கு முன்னாடி ஸ்டேட்டஸ் வச்சுருவேங்க. யார் யாருக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் சொல்லுவாங்கங்க. அதை வாங்கிட்டு வந்து கொடுத்து லைட்டாக ஒரு சேல்ஸ் மாதிரி தாங்க இதுவும். முதல்ல வாங்கிட்டு வந்து போட்டு வீட்டில் வச்சு தடாபுடலாக சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேங்க. அந்த அளவுக்கு இப்போ பட்ஜெட்டும் இல்லை, நிறையா காசு வந்து வெளியில் லாக் ஆகிட்டேங்க. சரி நம்ம போகிறதுக்கு ஒரு பெட்ரோல் செலவுக்கு ஒரு நேரம் சாப்பாட்டுக்குனாவது ஆகுங்கிறனால அதை வந்து இன்கம்மாக லைட்டாக கேட்குறவங்களுக்கு மட்டும் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கறதுக்காண்டி ஒரு மூணு ஆர்டர் எடுத்திருந்தேங்க. அவங்கள லிஸ்ட்டெல்லாம் யார் யாருக்கு என்னென்ன வேணும் என்னென்ன கலர் வேணும் மொதற்கொண்டுமே எல்லாம் கேட்டு எழுதிட்டு போயிடுவேங்க. காலையில் அஞ்சரை கிளம்புனாங்க, எட்டரைக்கெலாம் டானி ஈரோடு வந்தாச்சுங்க. சனிக்கிழமை காலைல ஈரோடு கிளம்புனேங்க. வெள்ளிக்கிழமை சாயந்தரம் பய பழனியில் வந்து பயங்கர மழைங்க. ஏதோ கொஞ்சம் காலையில் வெள்ளனா வரவும் வெயில் தெரியல. கடை பத்து மணிக்கு தான் திறந்தாங்க. நம்ம காலையிலேயே டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டு கடைக்கு வந்தாச்சுங்க. எப்போ பர்ச்சேஸ்க்கு வர மாதிரி இருந்தாலுமே நான் சமைச்சு எடுத்துகிட்டு வந்துடுவேன். நமக்கு கிடைக்கிறதே அந்த பத்து ஐம்பது, அதில் நம்ம வெளியில் சாப்பிட்டோம்னா அந்த லாப காசு வராது அப்படின்ட்டு இந்த தடவை சுத்தமாக முடியலைங்க. வேலைக்கு போயிட்டு வந்து நைட்டு எடிட்டிங் ஒர்க் அப்படி இப்படின்ட்டு சமைக்கவே முடியல. அதனால் காலைல கடையில் தாங்க சாப்பிட்டோம். சாப்பிட்டமும் கடைக்கு திறக்கவும் கரெக்டாக இருந்துச்சுங்க. வந்து நைட்டு எல்லாம் பார்த்துட்டு இருந்தேங்க. இந்த தடவை சம்மருக்கு வந்து இந்த ஃப்ராக் டைப்பில் அப்புறம் ஆலியா கட்டு குர்த்தி போய் இப்போ ஆலியா கட் நைட்டி வந்துருச்சுங்க. X L, double X L, triple X L எல்லாமே உங்கள்கிட்ட த தயாரிக்கிறாங்கங்க. ஓன் மேனுஃபேக்சரிங்க, தயாரித்து அப்படியே வந்து ஹோல்சேல் ரேட்டுக்கு பண்ணுறாங்கங்க. நைட்டி குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இவங்கள்ட்ட ஃபஸ்ட் குவாலிட்டி செகண்ட் குவாலிட்டி இருக்குங்க. ஃபஸ்ட் குவாலிட்டியில் வந்து ப்ரீமியத்தில் ஓவர்லாக்கோட with pocket side open pocket மொதற்கொண்டு வச்சு கொடுத்துருவாங்கங்க. நார்மல் நைட்டியில் ஒரே ஒரு தையல் தான் இருக்கும். ஆனால் நைட்டி குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம ஏரியாவுக்கு எந்த மாதிரி ரேட்டு போகும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் டவுனாக இருந்தால் முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா சொன்னாலும் வாங்கிக்குவாங்கங்க. ஓவர்லாக் போட்டு சைடு பாக்கெட்லாம் நம்ம ஏரியாவுக்கு வந்து ஒரு இரநூத்தம்பது ரேஞ்சுக்கு தாங்க நான் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
இந்த நைட்டி துணி வியாபார பிஸ்னஸ் வந்து நான் லாக்டவுனில் ஆரம்பித்தேனே சொல்லணுங்க. வாங்கிட்டு போவாங்க, காசு கேட்க போனால் ஏதாச்சும் குறை சொல்லுவாங்க, வாங்கிட்டு போன பொருளை கொண்டு வந்து ரிட்டன் கொடுப்பாங்க. ஏகப்பட்ட ட்ரகிள்ஸுங்க. அப்படியே சின்ன சின்னதாக நகர்ந்து தாங்க இன்றைக்கி விடக்கூடாது. இப்போல்லாம் ஆன்லைனில் டக்குன்னு எடுத்த உடனே சாரீ பீஸ் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, டக்குன்னு ரீச் ஆயிடுச்சு. இதை வந்து நான் பொறாமையிலலாம் சொல்லலைங்க. ஆனால் அதெல்லாம் பார்க்கும்போது டக்குன்னு எப்பட்றா இவங்களுக்குலாம் ரீச் ஆகுது, நம்மளால் வந்து ஒரு ஸ்டேஜுக்கே வர முடியலன்னு எனக்குள்ளேயும் வருத்தம் இருக்குங்க. அது வந்து என்னோடய வருத்தனா தவிர மற்றபடி நான் யாரையும் பார்த்து எதுவும் தப்பாக சொல்லலைங்க. நம்ம அடிமட்டத்திலிருந்து எலி கடித்து வாங்கிட்டு போனது கொண்டு வந்து ரிட்டன் கொடுத்து டேமேஜ் பீஸ் இருந்தால் அதை நான் யூஸ் பண்ணி எனக்குன்னு பிடிச்சதை போய் நான் கடையில் என்றைக்குமே எடுக்க மாட்டேங்க. அந்த காசுக்கு ஒரு நாலு நைட்டியை வாங்கி போட்டு அதில் ஒரு பத்து ரூபா வருமானம் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி தாங்க பார்ப்பேன். இது ஃப்ராக் டப் டைப் நைட்டிங்க. ரொம்ப அழகாக மேலே ஒரு ஆஃப் அண்ட் ஆஃப் மாதிரி கலர் காம்பினேஷன் சூப்பராக இருந்துச்சுங்க. உங்களுக்கு ஒன்று விரித்து காமிக்கலான்ட்டு காமிச்சிட்டு இருந்தேங்க. சரிங்க, இப்போ நம்ம பிஸ்னஸ்குள்ளே வந்துடலாம். அப்படிலாம் மெல்ல மெல்ல வளர்ந்து இன்னமும் ஸ்டேஜுக்கு வரலையே, இன்னமும் வந்து ஓடிக்கிட்டே தானே இருக்கிறோம். ஓடிக்கிட்டே இருக்கிறதுல தப்பு இல்லைங்க. ஆனால் வந்து ஒரு லாபம் ஒரு பெனிஃபிட்டுங்கிறது வரலைங்க. ஏதோ போகிறோம் பிடிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டுருக்குங்க. ஆனால் நானும் எப் எல்லா வீடியோலையும் சொல்கிற மாதிரி தாங்க இந்த வீடியோலும் என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு நான் நல்லா நிலைமைக்கு வருவேன்னு என் கணவர் ரொம்ப ஆசைப்பட்டுட்டு எனக்கு கூடவே சப்போர்ட் பண்ணுறாரு. ஒரு ஆளாக வந்து கூட நைட்டி எடுத்துகிட்டு போயிடலாங்க. ஆனால் அவருக்கு அன்றைக்கி ஒரு நாள் வேலைக்கு எடுத்து இதில் வஜ்ஜுவையும் கூட்டிகிட்டு வந்து இதில் கொஞ்சம் பர்சனல் ஒர்க் இருக்குங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் என்னது மட்டும் சொல்ல மாட்டேன். எப்போ ஈரோடு வந்தாலும் ஈரோடு சென்னிமலை, இந்த திண்டல் முருகன் கோவில், பழனி ஆண்டவரை பார்க்க போயிடுவோங்க. அப்புறம் தம்பிக்கு மெயினாக அந்த காலாண்டு லீவு முலாண்டு லீவில் தாங்க வருவோம். தம்பி வீட்டில் இருந்துக்கிட்டு அம்மா எங்காச்சும் டூர் போகலாங்குவாங்க. எங்களோட பிஸ்னஸே வந்து நாங்கள் டூர் ஆக்கிக்குவோங்க. இன்றைக்கி சமைச்சு எதுவும் கொண்டு வராதனால சரிங்க ஒரு இருபது நாளைக்கு விரதம் இருக்க போகிறோம். அதனால் கடைக்கு போயிட்டு திருப்தியாக சிக்கன் பிரியாணி சாப்பிட்டோங்க. அங்கேருந்து வந்தோம்னா தம்பிக்கு ஹாலிடே ட்ரிப்பும் முடிஞ்சிச்சுங்க. எங்களோட ஷாப்பிங்கும் முடிஞ்சிடும். பிஸ்னஸ்க்கு தேவையானது பர்ச்சேஸ் பண்ணிடுவோம். வந்தால் வீட்டு யூஸ்க்கு ஏதாச்சும் எடுத்துகிட்டும் போயிடுவோங்க. ஏன்னா ஒரு வேலையை பிளான் பண்ணிட்டு வந்தால் நமக்கு நடக்காதுங்க. ஒரு நாலஞ்சு வேலையை பிளான் பண்ணிட்டு வந்தோம்னா நம்ம பெட்ரோலுக்கு நம்மளோட செலவு எல்லாமே மேனேஜ் பண்ணி ஈக்குவல் பண்ணி எப்போவுமே வந்துங்க ஒரு நாலு பிளான் பண்ணி தான் வருவோம். அப்புறம் பரணி சில்க்ஸ் போகணுன்னு என் கணவருக்கு ரொம்ப நாளாக ஆசைங்க. வெயிலில் ஓசியில் ஏசி காற்று வாங்கலான்ட்டு போனவர் உள்ளே ஐயாயிரரூவா பக்கம் பில் வச்சுட்டாருங்க. எப்போவுமே தம்பிக்கு போய் இந்த செட்டில் கம்மியான ரேட்டுக்கு தானே இங்கே எடுப்பேன், சரி மனசார இன்றைக்கி எடுத்து கொடுப்போம் அப்படிங்கிறனால. ஏன்னா நம்ம ஓடி உழைக்கிறதே வந்து பிள்ளைங்களுக்காண்டி தானேங்க, குட்டீஸ்க்கெலாம். இது வந்து ஃபேமிலி ஷாப்பிங்க. குலதெய்வம் கோயிலில் வந்து திருவிழா வருதுங்க. ஒரு பத்து பேர்த்துக்கு வந்து ஒரு ட்ரெஸ் எடுக்கணும். செட்டு சாரீ வந்து கோயில் மூலியமாக கொடுத்துட்டாங்கங்க. மற்ற பேர்த்துக்கு எடுக்கிறதுக்கு கடைக்கு வந்திருந்தோங்க. என்னென்ன எந்தெந்த ரேஞ்சில் எடுத்தேங்கிறது, நைட்டி நான் எப்படி சேல்ஸ் பண்ண வாங்கினேங்கிறது அடுத்த வீடியோவில் போடுறேங்க. ஏன்னா இந்த வீடியோ லென்த்தாக போயிடும், அதில் அப்படியே ஓனாக போட்டிருக்கேங்க. இந்த வீடியோக்கு அப்புறம் வருங்க, அதையும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நைட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் என்கிட்ட ஆர்டர் பண்ணலாங்க. கண்டிப்பாக நல்ல முறையில் நான் செஞ்சு கொடுப்பேங்க.
அப்படியே வந்து கடையில் அவங்க எல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. என்னால் ரொம்ப டயர்டாக இருக்குன்ட்டு நான் போயிட்டு இந்த குட்டீஸ்க்கு குட்டி பாப்பாங்களுக்கு கேவுனை பார்க்கும்போது அப்படியே கண்ணில் ஒத்திக்கலாமான்னு தோணுதுங்க. ஆனால் ரேட்டை பார்க்கும்போது அப்படியே தள்ளி வச்சிடணும்னு தோணுதுங்க. குட்டி கேவுனே ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி தொண்ணூறு, ஆயிரத்தி தொள்ளாயிரம் முத கொண்டு வச்சுருக்காங்க. அப்படியே நம்ம ஒரு விசிட்டை மட்டும் போட்டுட்டு அப்புறம் கிட்ஸ் செக்ஷனில் வந்து ஆளுக்கு ஒரு பலூன் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதையும் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. ப திண்டி சாரிங்க ஈரோட்டில் பரணி சில்க்ஸ் வந்து ஒரு செம்ம ப்ரீமியமாக இருக்குங்க. லக்ஸரின்னு தான் சொல்லணும். அவ்வளோ லிஃப்ட்டுக்குள்ளே போகும்போதே வாங்கன்னு வரவேற்கிறாங்க. அப்புறம் அங்கங்கே குட்டீஸ் செக்ஷனில் வந்து கேம்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. இங்கே பலூன்ஸ்லாம் கொடுத்தாங்க. ஒரு ஒரு கஸ்டமருக்கும் ஒரு ஒரு ஸ்டாப்புங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரிச்சு தான். ஏன்னா நம்ம ட்ரெஸ்லேயே அதிகமாக காசு கொடுத்து எடுக்கும் போது இந்த சௌகரியம்லாம் இருக்கிறனால சேர்த்தி தானேங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ப்ரீமியமாக இருந்துச்சுங்க. நாங்களே வியந்து பார்த்துட்டோம் ஈரோடு பரணி சில்க்ஸில். இதில் சும்மா அங்கே போன அனுபவத்தில் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேங்க. காலையில் அஞ்சரைக்கு ஆரம்பித்த டியூட்டி ரெண்டு மணி நேரத்தில் காலைல பழனி வ பழனியிலேருந்து ஈரோடு வந்துட்டோங்க. ஈரோட்டில் வந்து சாயந்தரம் ஒரு ஆறரை மணிக்கு கிளம்புனோங்க. ஆனால் வீட்டுக்கு வர ஒரு பத்து மணி ஆயிடுச்சுங்க. ஏன்னா ராத்திரி நேரம் நம்ம பஸ் ரூட்டில் வரோம், கொஞ்சம் மாறி போயிட்டாலும் வேறு ஊருக்கு வந்து மாறிடுவோங்க. அதனால் ஒரு ஐம்பது நாற்பது மைலேஜில் தான் வீட்டுக்கார் ஓட்டிகிட்டு வந்தார். அவருக்கு திடீர்னு தலைவலி வந்துருச்சு. அதனால் தாராபுரத்துக்கிட்ட வந்து ஒரு கால் மணி நேரத்துக்கிட்ட ஒரு ரெஸ்ட்டை போட்டாச்சுங்க. ரொம்ப டயர்டாயிட்டாங்க. காலையில் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக போனோம், ஈவினிங் பாருங்கள் இப்படி தான் எங்களுக்கு எப்போ அவுட்டிங் போயிட்டு வந்தாலும் இருக்கும். காலையில் போகும்போது தௌசண்ட் வால்ஸ் மாதிரி போவோங்க, ரிட்டன் வரும்போது ஜீரோ வால்ஸ் மாதிரி அமைஞ்சிருவோம். சரி, ஏன்னா பையனையும் கூட்டிகிட்டு வெயிலில் அலையிறது, ஒரு வேலைக்கு போயிட்டு அஞ்சு வேலையை சேர்த்தி பார்த்துட்டு வரும்போது சில இதெல்லாம் இருக்க தாங்க செய்யும். அதுவே நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு இப்போ தாராபுரம் வந்து நல்லா ரெஸ்ட்டாக போட்டாச்சுங்க. வீட்டுக்கு ஒரு பத்து மணி போல் வந்து என்ட்ரன்ஸ் ஆயாச்சு. வந்த உடனே படுத்தோம்னா அப்புறம் நைட்டு குபா குபான்னு வயிறு பசிக்க ஆரம்பிச்சிரும். வந்த உடனே கை சீக்கிரமாக ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வாங்கிட்டு வந்த துணியெலாம் ஒரு ஓரலாக மட்டும் பார்த்துட்டு அப்படியே எடுத்து வச்சுட்டு பருப்பு சாதம் செய்ய போயிட்டேங்க. டக்குன்னு ஒரு கால் மணி நேரத்தில் செய்ய வேண்டிய வேலை அந்த பருப்பு சாதம் தாங்க. சின்ன வெங்காயம் ஃப்ரிட்ஜில் ஏற்கனவே ரெடியாக இருந்தனால டக்குன்னு பருப்பு சாதம் கொஞ்சம் ஊறுகாயை வச்சு அன்றைக்கி நைட் டின்னர் வந்து சூப்பராக முடிச்சாச்சுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். மொதல் நாள் நைட்லேருந்து இப்போ அடுத்த நாள் பதினொன்னே முக்கால் வரைக்கும் அன்றைக்கி டே ரொம்ப ஹெட்டிக்காக போச்சுங்க. ஆனால் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நன்றி.